எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரு அரை கிலோ மாங்காய், ரெண்டே ரெண்டு மாங்காய் வச்சு ஊறுகாய் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு மாங்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி, நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு அந்த காம்பெல்லாம் வந்து எட் வெட்டி எடுத்துட்டு அந்த மாங்காவை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக எடுத்து வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
என்ன?
அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஜாடியில், கண்ணாடி ஜாடியில் உள்ளே போட்டுட்டு, அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் உள்ளே எடுத்து போட்டுட்டு அதை வந்து மூடி வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து அதுக்கப்புறம் அதை திறந்து பாருங்கள். திறந்து பார்த்துட்டு அதில் வந்து மா நல்லா மாங்காய் வந்து நல்லா ஊறி தண்ணியாக வந்திருக்கும். அந்த உப்பெல்லாம் சேர்ந்து நல்லா தண்ணி கணக்காக வந்துடும். இப்போ வந்து அதை எடுத்து ஒரு ம எடை போடுற மி மிஷினில் வந்து அதை எடுத்து எடை எடை போடுங்க. அதில் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலுன்னு வந்திருக்கும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாலா நம்ம வந்து இது பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை எடுத்து அந்த அரைச்சதை எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு வந்து எடுத்து நாலு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி ஒரு ஐம்பது எம்எல் எ எண்ணெய் எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் அந்த அந்த கடாயில் வந்து அந்த கடுகு வெந்தயம் இருக்கிறத வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாங்காவெல்லாம் எடுத்து அதில் போட்டுட்டு, தண்ணியோடு இருக்கும் அதோடு எடுத்து அதில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து கொ குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு, உப்பு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டதை எடுத்து அதை வந்து நல்லா அந்த கொதியெல்லாம் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறம் அதை நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வந்தது ரொட்டும் அது வரைக்கும் அது வந்து வேகட்டும், நல்லா வெந்து வரட்டும். ஒரு கப்பு வந்து மெஷரிங் கப்பில் நல்லெண்ணெய் எடுத்து தனியாக ஒரு கடையில் ஊற்றி அதை வந்து கொதிக்க வச்சுருங்க. அது லேசாக ஆவி மாதிரி வந்தோடனே அந்த இதை வந்து இறக்கி வச்சுருங்க, ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த இது மாங்காவெல்லாம் வச்சதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு, நிறைய நேரம் ஆற வச்சுட்டு அதை எடுத்து அந்த ஜாடிக்குள்ளே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வந்து நம்ம எடுத்து வச்ச எண்ணெயை வந்து எடுத்து கரண்டியால் எடுத்து ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த ஒரு கப் ஃபுல்லும் ஊற்றிருங்க. எடுத்து சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு சாப்பிடுங்க. நன்றி.